சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னிடம் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை சொல்லவேதான் இந்த சாயப்பாவாகிய நான் உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த சாயப்பாவிற்கு தன்னுடைய குழந்தைகள் என்றால் மிகவும் இஷ்டம். குழந்தைகள் என்றாலே மிகவும் இஷ்டம்தான், அது உனக்கு தெரியும். அதனால்தான் உன்னுடைய வாழ்க்கையில் ஏதாவது தேவையே இல்லாமல் தவறான பிரச்சனைகள் எல்லாம் நடக்கிறது, நடப்பது போல இருக்கிறது என்றாலும் உனக்கு முன்பே வந்து சொல்லி உன்னை அதிலிருந்து காப்பாற்ற மீட்டெடுத்து விடுகின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நிறைய விஷயங்கள் செய்திருக்கிறாய். அது என்ன தெரியுமா? மற்றவருடைய பேச்சை கேட்பது, அதை நீ செய்வது இதுதான். ஆனால் இப்பொழுது எல்லாம் தெரிந்துவிட்டாய். என்ன தெரியுமா செய்கிறாய்? இப்பொழுது யாராவது ஏதாவது ஒரு விஷயத்தை சொன்னால் கூட கேட்பது கிடையாது. முன்பெல்லாம் கேட்டுக்கொண்டு அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை கேட்பாய். அதன் பிறகு நீ என்ன செய்வாய்? நீயாகவே போய் இந்த விஷயத்தில் ஏதாவது மாற்றலாமா, இல்லை அல்லது இந்த விஷயத்தில் என்னுடைய வாழ்க்கையில் இதை சரி செய்யலாமா, அதை சரி செய்யலாமா என்று ஏதாவது ஒரு விஷயத்தை கேட்டுக்கொண்டேதானே இருப்பாய். ஆனால் இப்பொழுது எல்லாம் சுதாரித்து விட்டாய். எல்லாம் நாமே எல்லா விஷயத்தையும் பார்த்து கொள்வோம் என்று முடிவு செய்து எடுத்து விட்டாய். எல்லாமே சரியான விஷயம்தான், எனக்கு பிடித்திருக்கிறது. ஆனால் ஒரு நபர், உன்னுடைய உறவு, ஒரு நபர் வந்து இந்த விஷயத்தை எனக்காக செய்தார், இந்த விஷயத்தில் எனக்காக நீ உதவி செய்துத்தா என்று கேட்டால் தயவு செய்து உதவியை செய்து தேவையில்லாமல் மாட்டிக்கொள்ளாதே. வெளியில் இருக்கும் நபருக்கு உதவி செய்தால் கூட ஏதாவது தவறாகிவிட்டது என்றால் ஒரு நாள் அவன் பேசுவான், இன்னொரு நாள் என்ன செய்வான் என்றால் அதை விட்டு விட்டு போய்விடுவான். ஆனால் உறவுகளுக்குள் உதவி செய்து கொள்ளும் பொழுது அதை ஏதாவது ஒரு சிறிய தவறு வந்துவிட்டாலே அடுத்தடுத்து இவளை போய் நம்புகிறேனே பார், இவளை போய் நம்பினேன் பார், இவளை போல் நம்பினேன் பார் என்று சொன்னது மட்டுமல்லாமல் ஒவ்வொரு உறவுகளிடமும் சொல்லி உன்னுடைய பெயரை அப்படியே கெடுத்து விடுவார்கள். அதனால் உறவுகளிடம் எப்படி பேச வேண்டும், எப்படி பழக வேண்டும், எந்த முறையில் இருக்க வேண்டும் என்பதனை சற்று பார்த்து நிதானமாக புரிந்து கொண்டு செல். அதுபோல உன்னை தேடி ஒரு நபர் வந்து எனக்காக இந்த இடத்தில் கையெழுத்து போடு, இந்த இடத்தில் போய் பணம் வாங்கி கொண்டு வா, இந்த நபரிடம் போய் நான் இந்த விஷயத்தை சொன்னேன் என்று சொல், எனக்காக இதெல்லாம் செய், இந்த இடத்தில் போய் எனக்காக இந்த பணத்தை கொடுப்பார்கள், வாங்கி கொண்டு வா, இதெல்லாம் சொன்னால் செய்யவே செய்யாதே, தயவு செய்து செய்யாதே. என்னடா உதவியாக கேட்டால் கூட செய்யக்கூடாதா? சரி, ஏன் வந்து இப்படியெல்லாம் சொல்கிறார் சாயப்பா, உதவி செய்யுங்கள் என்று தானே சொல்வார். ஆனால் இப்பொழுது உதவி செய்யாதே என்று சொல்கின்றாரே என்று நினைக்கின்றாய்.
நீ நினைப்பதிலேயே உனக்கு ஒன்று புரியவில்லையா? நான் எல்லோருக்கும் உதவி செய் என்று சொல்வேன், ஆனால் இந்த நபருக்கு மட்டும் உறவுகளுக்கு மட்டும் ஏன் உதவி செய்யாதே என்று சொல்கிறேன். உன்னுடைய பெயரை கெடுத்து விடுவார்கள். அது யதார்த்தமாக அவனுடைய நேரம் சரியில்லாமல் சில விஷயங்கள் தவறாக நடந்தாலும் கடைசியில் உன்னுடைய பெயரை கெடுத்து விடுவார்கள். நீ என்ன செய்தாலும் சரிதான், உன்னுடைய பெயரை அப்படியே கெடுத்துவிட்டு அவர்கள் நல்லவர்களாக மாறி விடுவார்கள் என்று தான் என்னுடைய வேலையை கெடுப்பதற்காகத்தான் இந்த மாதிரியான விஷயத்தை எல்லாம் செய்தாய், இப்படியான விஷயமெல்லாம் நடத்தினாய். இவள் ஏதோ திட்டத்தை போட்டுத்தான் என் வாழ்க்கை கெடுத்தாள் என்று உன்னுடைய பெயரை அப்படியே கெடுத்து அவர்கள் என்ன செய்வார்கள்? தேவையே இல்லாமல் மற்றபடி மற்றபடி சொல்லி உன்னுடைய மனதை காயப்படுத்துவார்கள். அதற்கு முதலில் ஒருவர் உதவி கேட்கிறார் என்றால், இல்லை எனக்கு வேலை இருக்கிறது என்று அப்படி அமைதியாக உன்னால் அமைதியாக பதில் சொல்ல முடியுமா? அந்த அளவு பதில் சொல்லி செய்ய மாட்டேன் என்று சொல்லாமல் இல்லை, எனக்கு இப்போது வேலை இருக்கிறது, நான் இன்னொரு நாள் பார்க்கலாம் என்று சொல்லி அவர்களை நகர்த்திவிடு. ஒரே வார்த்தையாக நான் இதை செய்யவில்லை, எனக்கு வேலை இருக்கிறது என்று சொல்லிவிட்டால் ஒரே வார்த்தையோடு முடிந்துவிடும். இல்லாத பெயர்களை உன்னோடு நன்றாக இருக்கும் என்றே சில பேர் என்ன சொல்வார்கள் தெரியுமா? இந்த வேலையை செய், அந்த வேலையை செய் என்று சொல்லிவிட்டு ஏதோ ஒரு குறையை கண்டுபிடித்து பிறகு உன்னை ஏதாவது ஒரு விஷயத்தில் யார் மத்தியிலும் இவளுக்கு எந்த வேலையும் செய்ய தெரியவில்லை, நான் இந்த வேலையை செய்து கூட என்று சொன்னேன், ஆனால் இந்த வேலையெல்லாம் அவள் செய்து கொடுக்காமல் நகர்ந்து விட்டாள், ஆனால் கடைசியில் எந்த வேலையும் உங்களுக்கு தெரியாது என்று சிலர் மத்தியில் அசிங்கப்படுத்துவார்கள். இதையெல்லாமே படுத்துகிறார்கள் என்று கவலைப்படக்கூடாது. அசிங்கப்படுத்த ஆரம்பித்து விடுவார்கள். புரிந்து கொள், வாழ்க்கையில் என்னென்ன நடக்கிறது, யார் மத்தியில் நீ வாழ வேண்டும், எப்படியெல்லாம் இருக்க வேண்டும், எந்த இடத்தில் சுதாரிப்போடு பழக வேண்டும், யாருடைய மத்தியில் தலை நிமிர்ந்து வாழ வேண்டும் என்பதனை நீதான் முடிவெடுக்க வேண்டும். தேவையில்லாத சில விஷயங்களில் மாட்டிக்கொண்டால் கடைசி வரைக்கும் மாட்டிக்கொண்டேதான் இருப்பாய். அந்த வார்த்தைகளானது உன்னை எப்போதும் குத்தி காட்டிக்கொண்டு பேசிக்கொண்டு தான் இருப்பார்கள். நான் சொன்ன விஷயத்தை தயவு செய்து எல்லா நேரத்திலும் ஞாபகம் வைத்துக்கொள். உதவி செய்கிறேன், நல்ல பெயர் கிடைக்கும் என்பதற்காக எல்லோருக்கும் உதவி செய்யக்கூடாது. ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு பிழையை செய்துவிட்டாயானால் அதை சொல்லி காட்டி அசிங்கப்படுத்தி விடுவார்கள். சின்ன குழந்தை தானே, தெரியாமல் செய்துவிட்டது, தெரியாமல் தவறு நடந்து விட்டது என்றெல்லாம் இங்கு பார்க்க மாட்டார்கள். எந்த நேரத்தில் எந்த இடத்தில் வைத்து அசிங்கப்படுத்தலாம் என்பதை மட்டும்தான் பார்ப்பார்களே தவிர மற்றபடி நீ நல்லவள், நீ எல்லோருக்கும் உதவி செய்தால் ஏதோ ஒரு நேரம் தவறாகி விட்டது என்றெல்லாம் யாரும் பார்க்க மாட்டார்கள். புரிகிறதா? நம்புங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது, ஏதேதோ விஷயங்கள் நடக்கிறது என்பதனை நீங்கள் தான் சொல்வதை நீங்கள் யோசித்து பாருங்கள். எல்லாம் சரியாகத்தான் இருக்கும். உங்களை காப்பாற்றுவதற்காகத்தான் வந்திருக்கின்றேனே தவிர உங்கள் வாழ்க்கையில் உங்களை எந்த ஒரு முறையிலும் உங்களை அசிங்கப்படுத்த தேவையில்லாமல் கஷ்டப்படுத்தவோ எங்களால் வரவே இல்லை. நம்பிக்கையோடு இருங்கள், எல்லாம் நல்லதே நடக்கும். காலம் முழுவதும் மற்றொரு நம்பி ஏமாந்து போவதை விட எப்பொழுதும் சுதாரிப்பாக இருப்பது மிக மிக நல்லது.
எந்த அளவு நீ சுதாரிப்பாக இருக்கின்றாயோ அந்த அளவு உன் வாழ்க்கையில் நீ எந்த ஒரு பயமும் இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம். கவலை இல்லாமல் இரு. உன்னை காப்பாற்றுவதற்குத்தான் நான் இருக்கின்றேன். இப்பொழுது வந்து உன்னிடம் எல்லா விஷயத்தையும் சொன்னது போல் நிச்சயமாக உன் வாழ்க்கையில் எல்லா விஷயத்தையும் முன்பே வந்து சொல்லி உன்னை காப்பாற்றி விடுவேன். தைரியத்தோடு இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் அனைத்துமாக நானே இருந்து ஒவ்வொரு விஷயத்திலும் உதவி செய்வேன். எப்பொழுதும் உங்கள் கூடவே தான் இருப்பேன். இந்த சாயப்பாவை நம்பி இருக்கின்ற நீங்கள் எப்பொழுதும் நம்பிக்கையோடு இருக்கலாம். இந்த சாயப்பாவை நம்பினால் எதுவும் தோற்று போகாது. எல்லாம் நல்லபடியாகவே தான் நடக்கும். யார் ஒருவர் சாயப்பாவை நம்பி உங்களால் முடிந்த அன்னதானத்தை இல்லாதப்பட்டவர்களுக்கு வழங்குகின்றீர்களோ அவர்களுக்கு சாயப்பா ஆசிகளை முழுமையாக வழங்குவார். அவர்கள் என்னென்ன தேவை என்று கேட்கின்றாரோ, சாயப்பாவிடம் என்னென்ன தேவை என்று கேட்கின்றாரோ அது அனைத்தும் நிச்சயமாக கிடைத்தே தீரும். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இல்லாதப்பட்டவர்களுக்கு உதவு. ஏதாவது அன்னதானமோ இல்லை பொருள் உதவியோ இல்லை பண உதவியோ செய்து கொடு. உங்களால் முடிந்தவரை உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் இருக்கும் வரை அன்னதானம் செய்து தா வாருங்கள். உங்களால் அவர்களால் அவர்கள் வாழ்த்தும் அனைத்தும் நல்ல காரியங்களாக உங்களுக்கு நடந்தே தீரும். எப்பொழுதும் எதற்காகவும் நீங்கள் கலங்க வேண்டாம். எல்லாம் நல்லபடியாகவே நடந்தே தீரும். எதற்கும் ஒரு அளவு உண்டு. ஆகையால் நீ எதை பற்றியும் கவலை கொள்ளாமல் என்னை நம்பி சரணடைந்த உனக்கு எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.